எடுத்துட்டியா? சரி ரைட்.
ஏய் போடா தம்பி. ஏய் அது கரெக்டா நிக்கிறாங்க பாரு. ஒரு தண்ணி வச்சுக்க தம்பி, அதுக்கு நேரம் அதுக்கு இதுக்கு நேரம் உட்கார்றா. பாயிண்ட்ஸ் மேலே அப்ப ஓரமா இருக்க மாதிரி ஒரு தண்ணி வச்சுக்க இருக்குக்காம. ரெடி, சரி சும்மா ரெடி. ஒன் டூ. இந்த புள்ளைய யாரு பெரிய பார்க்க போறேன். ஒன் டூ த்ரீ. ஓடு பாண்டிசே ஓடு அள்ளி ஐயே. உங்களால கூட யாரும் உடப்பாதீங்க யாரு. Very good. ஏய் ஊட யாரும் வராதீங்கடா தம்பி, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா. வாசி கேட்கறமா பாட்டில் இருந்து கீழே யாரா விட்டுறது பவித்ரா. ஏய் என்ன பாண்டிசுங்களா என்னாச்சு என்னாச்சு முடியலையா? Very good very good. இருடா இருடா, யாராவது அனுசியாவா? ரைட், இங்க வந்துங்க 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 தம்பி.
யாரு அனுசியாவா? எங்க என் மகன் அண்டாவாயா இருக்கும் பாருக்கு.
ஏய் ஹரிஷ்ணா அனுசியா ஃபர்ஸ்ட். இந்த இருக்க இந்த கூட யாரும் உள்ள போகாதீங்க.
ஏ சுருதி ரெண்டாவது வந்துருச்சே.
புரியுது வந்துடா, அதான் கரெக்டா கொண்டு வந்து ரைட்டு.
ஆ மூணாவது வேமா மூணாவது. வாய் அண்டா வாய் வாய் பத்தி பேசுறியா? ஆ எங்கடா மூணாவது? ஆறு கனி வந்துருமா? அனுசியா. ஏ நாலு மூணு.
அது நான் சத்யதேவன் மூணாவது, அனுசியா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது சுருதி, மூணாவது நாகலட்சுமி.
நாகவல்லி நாகவல்லி.
ஓகே ஓகே. திரும்பி திரும்பி ஏய் வாங்க, சிறுமி தம்பி ஒரு ஊர் ஊரா இருக்கு, வெளியே இருக்கு. அந்த சிறுமியை வந்து பாட்டு இருக்கு.